மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உங்க தரிசனம்
பெற தவிக்குதே மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான்.
பாத்தியா? ஆசைய காத்துல தூது விட்டு.
அடியில பாவாடைய கிழிச்சு விட்டு.
ஏய் ஏய், என்னையா பாட்டையே தப்பா பாடுற?
ஏ இவ எப்படி பாட்டுறா, எப்படி பாடிக்கிட்டு இருக்கா ரமேஷ்? ஆளு நல்லா இருக்கா, தலக்கிருத்தனம் பிடிச்ச முண்டியா இருக்காடா.
உனக்கு தானேப்பா தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய் இந்த ஊக்கு எதுல குத்த போதுன்னு தெரியல.
சார் வணக்கம் சார். எதுலையாவது குத்திட்டு போச்சு, வாழ்க்கையே குத்திக்கிட்டு தான் கிடக்கு. ஊக்கு குத்த போதா சார்.
அப்புறம் குத்துனாலும் நீ கத்தாம இருக்கிய, அது வரைக்கும் திறமைசாலிதான்.
அதை பற்றி நான் கவலைப்படுறது, நான் பல குத்த வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையே, வாய் நல்லா பேசுறிய.
வணக்கம் சார். பேசுவேன் சார்.
பேசுவேன் சாரா?
ம் சொல்லுங்கள் சார்.
என்ன சாரு மோர்னு இருக்கு, என்ன பத்தம் தெரியுது அரிப்படுத்த முட்டேன்ட்டு சொறீரால.
சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வந்தாரை வாழ பேர் தமிழன் பண்பாடு.
சரி.
ஐயா நீங்கள் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆ அப்படிலாம் இல்லைங்க, நான் உனக்கு புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
யாரை பிடிச்சி பார்க்க வந்திருக்கிறீங்க? நீ புருஷனா ஒர்க் பண்ணோம்னா அதோட உன் ஆயுசு முடியுதுன்னு அர்த்தம்.
ஏன்
இல்லை புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கேங்கிறிய, இனிமே கணக்கு எடுக்கணும் முதல்ல.
அப்ப எத்தனை பேர் ஆளை போட்டு தள்ளியிருக்க? கணக்கை எடுத்தா தான் இதுல மொத பேரை நான் தான் வருவேன் போல இருக்கேன்.
உங்களுக்கு நீங்கள் எனக்கு புருஷனா ஹார்ட் ஒர்க் பண்ண வந்திருக்கீங்க, உங்களுக்கு பொண்டாட்டியா ஹார்ட் ஒர்க் பண்ண என்னை கூட்டு வந்திருக்காங்க.
நெசமாவா?
ஆமாம் சார்.
ஹார்ட் ஒர்க் பண்ணா பண்ணுவியா?
நீங்கள் பண்ணால் நான் பண்ணுவேன் சார்.
ஆள் நல்லா அழகா இருக்க, நல்லா சூப்பர் பிள்ளையா இருக்க, ஆனா வாய் சரியில்லையே உனக்கு.
வாய் உள்ள புள்ளத்தான் புழைக்குமா.
இந்த வாயை வச்சுக்கிட்டா எல்லா இடத்துலையும் சரி பண்றாத மிஸ் ராதா செல்வி.
இந்த வாயை வச்சு தாண்டா பல குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்க, வாய் எல்லா இடத்துலையும் எடுக்காது.
என்னடா ம்
வாயை சரியா வைக்கிறதுல சரியா வச்சு சரி பண்ணிக்கிருக்கேன். நான் வாயில புண்ணு வந்து போயிடும்.
எந்த இடத்துல எப்படி ஏ எறா வெட்ட வெக்கங்கட்ட புண்ண என்னடா என்னடா வாடா வெங்காயம் வாடா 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 நல்ல ஆம்பளை வச்சுப்பாரு.
கிறுக்கு முண்டா, எதுல எதை கொண்டு அடிக்கிறோம் ஓத்தாம்பால? என்ன பொம்பளை மாதிரி பேச, என்ன மைக்கில் சத்தம் இல்லை, எருத்து கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி.
துறப்பாட்டி திருவுப்பா கொய்யல வாடா அப்பா வைப்பா நாக்க சொல்லட்டிக்கிட்டே கிடக்குற.
அந்த ஆளுக்கு ஒரு எச்சி புத்தி இருக்குது. அப்படின்னாலும் ஆளு கலராயிருவோம் பார்க்கல. ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம் ரப்பு எடுத்து பேசுறியே, உன்னெல்லாம் எப்படி வீட்டில் கஞ்சி ஊத்துறாங்க? நான் கேட்கிறேன், இப்போ பெண்ணுன்னா முத அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு கொஞ்சமாவது ஒரு வெக்க புத்தி இருக்கணும், புரியுதா?
எப்ப ம் சரி
கொனட்டணும். அப்படியே ரெவடிச்சிருக்க மாதிரி நிக்கிற.
கொணட்டுவேன், எப்பயாவது கொணட்டுவேன்.
எப்ப நீ ராதா செல்வி எப்ப எப்பேற்பட்ட பக்கா ரெவடி முண்டன்னு ஊருக்கே தெரியும்.
தெரிஞ்சா சரி.
ஆனா இந்த வாய் என்கிட்ட ஓட்டாத, வாயை நறுக்கி விட்டு போயிருவேன்.
யாரு உன் வெத்து ஓட்டு உன் வெறும் ஓட்டு எவ்வளாவது இழுச்சாய் வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணும். ஓட்டலாம்
எனக்கு கிடைச்ச இழுச்சாச்சரிக்கு இன்னைக்கு நீந்தேன்.
என்னகிட்ட ஓட்டணும்னு வச்சுக்க வக்கமாக்கா பெருங்குளூர் பெரிய ஆஸ்பத்திரி வச்சு உனக்கு குளுக்கோஸ் ஏற விட்டுருவேன்.
என்ன என்ன குளுக்கோஸ் ஏத்துனாலும் அங்க நான் கத்தாம படுத்துக்கிருவேன். உன்னைய முக்கு ரோட்ல வச்சு மூத்திரம் தெரிக்க வாயில குத்திய பாத்துக்க.
பாப்போம்டா. எங்கே கிளம்பிட்டாரு? போயா மூ மூத்திரம் பேச்சு வா, மூணு மணி நேரம் பேயாம வா.
அவருக்கு அவருக்கு நீர் கடுப்பா இருக்க, வாயை வச்சு உறிஞ்சிட்டு வா.
சார் யார் நீங்க முதல்ல?
ஏ என்னடி ரொம்ப அரட்டுற,
போடி வாடிங்கிற ஏக வசனம் என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படி தாண்டி பேசுவேன்.
மதியாதா தலைவாசல் மிதியாதன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ ராதா செல்வி,
நீ போடி வாடினா உன்னை பொட்டான்னு சொல்லுவேன் நானு.
என்ன போடாவா பேசி பாரு, பேசி பாரு.
போட்டா போடா. ஏ வெங்காயம் என்னடா என்னடா அப்பா
வாடி மொத்தமல வா, மோதி பாப்பா வா. கிறுக்கு முண்டை இன்னும் ஒரு பாட்டு பாடணும்.
உண்மைக்குமே மகாபிரபு கருண வள்ளல்னா அவர் தான்.
காதல் உண்மைக்குமே
இன்னமும் அவர் இறந்த பின்னாலும் அவர் ஆபீஸ்ல அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, எப்படியும் ஒரு குறைஞ்ச வச்சு பார்த்தாலும் முந்நூறு பேத்துக்காக சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஏழைகளுக்கு வயிறார கொடுப்பது வள்ளல்.
ஆமா, அவர் சின்ன எம்ஜிஆர் அவர்.
கண்டிப்பா.
ஆமா, அவர் எப்படி நினைவா காதல் பண்ணாரோ அதே காதலை உங்க காதல் பண்ணலாம் இருக்கு.
நானு நம்ம ரெண்டும் சேர்ந்து பண்ணோம்.
சொல்லவா? ஆ ஆ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வு தாங்கீதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உங்க தரிசனம்.
பிற தவிக்குதே மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வு தாங்கீரோ. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வு தாங்கீரோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உங்க தரிசனம் மனமே.
பிற தவிக்குதே
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல்
என்னை நீ வாட்டலாமானாலும்
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும்
எங்கும் ஏக்கம் போதும்.
இரக்கமில்லாமல்
என்னை நீ வாட்டலாமானாலும் நீ வந்தால் வசந்தமாகலாம்,
வாடை காலமோ கொதித்திருக்கும் கோடை காலமோ
நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம்.
நாடும் தனிமையே எனது நிலைமையோ சொந்த கவிதையோ கதையோ இரு கண்ணும் இரு கண்ணும் நெஞ்சு நீரிலாடுமோ.
இரு கண்ணும் இரு நெஞ்சும் நீரிலாடுமோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் அந்த தரிசனம் பிற தவிக்கிறே மனமே.
ஒரு பொழுதேனோ
உன்னோடு சேர்ந்து வாழணும்,
என் உயிர் பிரிந்தாலோ,
அன்பே உன் மார்பில் சாயணும்.
ஒரு பொழுதேனோ உன்னோடு சேர்ந்து வாழணும்.
என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில்
மாலை மங்களம்
கொண்டாடும் வேலை வாய்க்குமோ.
மணவரையில் நீயும் நானும் தான்.
பூச்சூடும் காலம் தோன்றுமோ,
மாலை மங்களம்
கொண்டாடும் வேலை வாய்க்குமோ,
மணவரையில் நீயும் நானும் தான்.
பூச்சூடும் காலம் தோன்றுமோ,
என்னாலும் பொழுதுதான் இணைய பொழுதுதான் அந்த உறவுதான் உறவு.
அந்த நாளை அந்த நாளை எண்ணி நான் வாடினேன்.
எண்ணி நானும் அந்த நாள் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்.
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உந்த தரிசனம்.
பெற தவிக்குது மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான், இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான்.
நீனோ நீனோ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்.
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உந்த தரிசனம்.
பெற தவிக்குது மனமே.